Okay, right, time start. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அருள்வாழ்த்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் ஸ்ரீ கணபதி மூல கன்னிமூல கணபதி திருக்கோவிலுடைய 19ஆம் ஆண்டு உற்சவ விழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் சிங்கப்பூர் வாழ்கள் நண்பர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு
தம்பி நம்பர் 7 இங்கே.
ஆதார் கார்டு இருக்கா? ஆதார் கார்டு இல்ல.
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்களது முத்தையா காளை. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு தம்பி இப்ப இறங்குற தம்பி கை தூக்கிட்டாருங்க. விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் வெட்டிக்குளம் கதிரேசன் அம்பலம் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுகள் ரூபாய் 1 அல்ல 2 அல்ல 6001 சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் திரு சேலம் சங்கர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு வெற்றி பரிசுகளை சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் திரு சேலம் சங்கர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மதுரை மாவட்ட மணப்பட்டியைச் சேர்ந்த அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களது முத்தையா காளை. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே நம்ம அண்ணே அண்ணே இங்கிட்டு வந்துருங்க. இந்த மாடு கடவடத்துக்கே வரும். இங்கிட்டு வந்துருங்க அண்ணே, இங்கிட்டு மேலே வாங்க, மேலே வந்துருங்கண்ணே, கடவடத்துக்கே வரோம்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி திரு கே கே செல்வகுமார் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மணப்பாறை குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்பது அழைக்கப்படுகிறார். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய காளை வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் திரு கே கே செல்வகுமார் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மணப்பாறை சேர்ந்த நேதாஜி நண்பர்கள், கிட்லர் நேதாஜி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்கள் முத்தையா காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க
சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் கோயில் மற்றும் பரிவார தெய்வங்களுடைய 19ஆம் ஆண்டு உற்சவ விழாவை முன்னிட்டு சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம். மஞ்சு விரட்டு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமையோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு திருச்சி மாவட்டம் மணப்பாறையை சேர்ந்த நேதாஜி கிட்லர் நேதாஜி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார். சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அருள்வாழ்த்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் கோயிலுடைய 19ஆம் ஆண்டு உற்சவ விழாவை முன்னிட்டு சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள வேளை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள மணப்பட்டியைச் சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மஞ்சு விரட்டு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கண்டிப்பட்டியைச் சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றாரா. இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மணப்பட்டியைச் சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையை எப்படி முடித்து பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மஞ்சு விரட்டினுடைய கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக திருச்சி வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் திரு கே கே செல்வகுமார் அவரது காளை. அந்த காலை அடக்குவதற்கு மணப்பாறையை சேர்ந்த கிட்லர் நேதாஜி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறாரா.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் ஸ்ரீ கன்னிமூல கணபதி மற்றும் வருணாவ தெய்வங்களுடைய 19ஆம் ஆண்டு உற்சவ விழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியைச் சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்களது முத்தையா காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர். சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வெளிவிரட்டு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப டீம் கேப்டன் மட்டும் இங்க வந்துட்டு போங்க. கேப்டன் மட்டும் விளையாடுறது விளையாடுங்க, கேப்டன் மட்டும் வந்துட்டு போங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் சென்னை மெரினாவை அலங்கரித்து வாடி வாசல் திறக்கும் வரை நாங்கள் வீடு வாசலை திறக்க மாட்டோம், நாங்கள் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் செல்ல மாட்டோம், தமிழகத்தினுடைய பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை மீட்டு எடுத்துடுவோம் என்கின்ற போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியத்தை காத்திடும் விதமாக சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் கோவில், அருள்மிகு ஸ்ரீ கன்னிமுல கணபதி தெய்வங்களுடைய உற்சவ விழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியைச் சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்களது முத்தையா காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பரிசுத்தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 6001 கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு பரிசுத்தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 6001 வழங்கி சிறப்பித்த சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் மற்றும் சேலத்தை சேர்ந்த அண்ணன் உயர் திரு சங்கர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 6001 பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டம் மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திருச்சி மாவட்ட மணப்பாறை ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வரும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்களது முத்தையா காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. எங்க பாத்திரம் ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர்கள் சோறு போல் தெரிகின்றது. கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு போட்டி என்றாலே தனக்கென்று சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்ற மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்களது முத்தையா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி அண்ணே கொஞ்சம் உட்கார்ந்துக்கிறேங்க. விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டியா, மதுரை மாவட்டம் மணப்பட்டியா? கண்டிப்பட்டியா மணப்பட்டியா? எங்க பாத்திரம் ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெட்டிக்குளம் வடமாடு புகழ் கதிரேசன் அம்பலம் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெட்டிக்குளம் வடமாடு புகழ் கதிரேசன் அம்பலம் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு பரிசு தொகை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் மற்றும் சேலத்தை சேர்ந்த எதிரணன் சங்கர் அவர்கள் சார்பாக 1 2 6001 பரிசு தொகை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு 15 நிமிடங்கள் நிறைவுற்றது.
இது எப்படி வேற டீம்ல விளையாண்டு விளையாடுவாங்க? சரி சரி, ஓகே.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா விலையா போட்டி. எங்க பாத்திரம் ஜோர கை தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் என்றாலே தம்பி 9ஆம் நம்பர் பார்த்து நிதானமா விளையாடுங்க. மாட்டை நெத்தியில் அடிக்கக்கூடாது, மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது. தம்பி மஞ்சள் கலரு பனியன் எந்திரிச்சுக்கிறங்க. சற்று பேரா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெளிவிரட்டு என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே கண்டிப்பட்டி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெளிவிரட்டு நாயர்கள் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். கடைசி 2 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வெட்டிக்குளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக, சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு காளையர்களா, காளையா காளையர்களா? அப்ப அந்த கம்சி யாருன்னு அண்ணே நீங்க உட்காருங்க. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவா? மதுரை மாவட்டம் மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். எல்லாரும் ஜோர் அவர்கள் விசில் அடிச்சு கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மணப்பட்டி சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தையா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.